நடிப்புக்கு பேர் போனவர்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இவர் திரை உலகில் போடாத கெட்டப்பில்ல, பார்க்காத வெற்றியே கிடையாது. இப்படிப்பட்ட சிவாஜி பல நடிகைகளுடன் நடிச்சிருந்தாலும் அவருக்கு ஜோடினா அது பத்மினி தான். இருவருமே போட்டி போட்டுட்டு நடிப்பாங்க. குறிப்பாக தில்லானா மோகனாம்பாள் படத்தில் இருவரும் போட்டி போட்டுட்டு நடிப்பாங்க. அந்த படம் வெளிவந்து எவர் கிரீன் வெற்றி கிடைச்சிச்சு. இதில் இவங்க ரெண்டு பேரும் நடிக்கும்போது ஒன்று எதிர்பாராதது நடந்தது. என்னன்னா, ஒரு காட்சியில் சிவாஜியோட கன்னத்தில் பத்மினி கோபமாக அறையணும். ஆனால் என்னால் அப்படி நடிக்க முடியாதுன்னு பத்மினி மறுத்திருக்காரு. சிவாஜி எப்படியோ அவரை கஷ்டப்பட்டு சம்மதிக்க வச்சாரு. இயக்குனர் ஆக்ஷன்னு சொன்னதும் பத்மினி பலார்னு அறைய சிவாஜி கதி கலங்கிட்டாரு. மூணு நாளாக அவருக்கு காய்ச்சல், படுக்கும் அளவுக்கு போயிடுச்சு இது. இதை தெரிஞ்சுக்கிட்ட பத்மினி நம்மால தான் சிவாஜிக்கு இந்த நிலைமைன்னு வருத்தப்பட்டு அவரை நேரில் சந்திச்சு ஆறுதல் சொல்லி ஒரு புதிய காரை பரிசாக கொடுத்துருக்காரு. இந்த செய்தியை திரையுலகில் தீயா பரவுச்சு. எம்ஜிஆரும் பத்மினியும் ஒரு புதிய படத்தில் ஒப்பந்தமானாங்க. அப்போ எம்ஜிஆர் இயக்குனர்கிட்ட, இந்த படத்தில் பத்மினி என்னை அறைவதை போல காட்சி வையுங்க, அப்போதான் எனக்கும் காரு கிடைக்கணும்னு நகைச்சுவையாக சொல்லியிருக்காரு.